ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலையத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு சீட்டு விற்பனையாளர் உட்பட வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதால இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்து சமய அறநிலையத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு சீட்டு விற்பனையாளர் கேட்டகரி, காவலர் கேட்டகரி, ஸோ கூர்க்கா, ஏவலர், ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சலவை தொழிலாளர், திருவழகு, பெருக்குபவர், உபக்கோயில் எழுத்தர், இந்த மாதிரி ஓதுவர்னுங்க உங்களுக்கு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சீட்டு விற்பனையாளருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் சேலரி வந்து பாருங்கள் 18,500லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு இணையான தகுதிகள் எதாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து காவலர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 15,900லேருந்து 50,400 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதாவது நீங்கள் 8th லெவலில் நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கூர்க்கா, அதுக்கப்புறம் ஏவலர், ஸோ சலவை தொழிலாளர், இந்த மாதிரி வந்து திருவழகு, பெருக்குபவர், இது எல்லாத்துக்குமே வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணலாம். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் கூட போதும். அதேமாதிரி உபகோயில் எழுத்தருக்கெலாம் வந்து பாருங்கள் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓதுவோர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 18,500லேருந்து 58,600 சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் தேவார பாடசாலை வழங்கப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பை வந்து முடித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து உபகோயில் மேலக்குழுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது ஏதேனும் நிறுவனம் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து பாருங்கள் பெறப்பட்ட இசைத்துறையில் சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் வயது வருமானா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் ஏதோ ஒரு பதவிக்கு மட்டும் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கிற விருப்பம் இருந்தால் நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் நீங்கள் வந்து இதில் வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நேரடி நியமனம் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா விண்ணப்பங்களை வந்து பாருங்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் 100 ரூபாய் செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நேரில் போய் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். 100 ரூபாய் நீங்கள் கொடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி ஸோ நீங்கள் நேர்லேயே கொடுத்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இங்கே விண்ணப்பிக்க வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க பற்றில கோவை மாவட்டம்னு, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டர்லேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோயில், ஸோ மேட்டுப்பாளையம், ஸோ கோவை மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 30 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கோவை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கனால அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேணாம். எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு அங்கே தான் வந்து இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.